பாரதம் என் உதிரம் தானடி.
கைபருக்கு அப்பால் கர்ஜித்த சிங்கம். ஆப்கானிஸ்தான் ஏன் இன்றும் சர்தார் ஹரிசிங் நல்வாவின் பெயரை கேட்டு நடுங்குகிறது என்பதை நீங்கள் அறியப் போகிறீர்கள். சர்தார் ஹரிசிங் நல்வா வீரத்திற்கும் துணிச்சலுக்கும் இந்தியாவின் அசைக்க முடியாத ஆன்மாவிற்கும் உயிரோட்டமூட்டும் ஒரு பெயர். ஆப்கானியர்களின் இதயத்தில் பயத்தை விதைத்த போர் வீரர் மற்றும் சீக்கிய பேரரசை அதன் உச்சத்துக்கு கொண்டு சென்ற வீரநாயகன். ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி ஒன்றாம் ஆண்டு இன்றைய பாகிஸ்தானில் உள்ள குஜ்ரன்வாலாவில் பிறந்த ஹரி சிங் நல்வா சிறிய வயதிலேயே தந்தையை இழந்தார். ஆனால் விதி அவருக்கு மிகப்பெரிய திட்டங்களை வைத்திருந்தது. பதிமூன்றாவது வயதில் மகாராஜா ரஞ்சித் சிங்கின் அரசவையில் சேர்ந்தார். அங்கு அவர் வெளிப்படுத்திய அசைக்க முடியாத வீரம் பஞ்சாபின் சிங்கம் மகாராஜா ரஞ்சித் சிங்கால் நேசிக்கப்பட்டவனாக மாற்றியது. சர்தார் ஹரி சிங் நல்வாவிற்கு முதல் சோதனையே மிகப்பெரியதாக இருந்தது. ஆயிரத்து எட்டு நூற்றி ஏழாம் ஆண்டு கசூர் போரை சந்திக்க நேர்ந்தது. அங்கு அவர் தன்னிகரற்ற வீரத்தை வெளிப்படுத்தினார். அவரின் திறமையை கண்ட மகாராஜா ரஞ்சித் சிங் அவரை தளபதியாக நியமித்தார். இது அவரது வீரத்திற்கு மட்டுமல்ல, அவருடைய வீர வரலாற்றின் தொடக்கமும் ஆகும். நல்வா என்ற பட்டம் எப்படி வந்தது? ஒரு மிருக வேட்டையில் கருஞ்சிறுத்தையுடன் சண்டையிட்டு அதை வெறும் கைகளால் கொன்று வீழ்த்தினார். அந்த நிகழ்வு அவரது அசாத்தியமான தைரியத்தையும் போர்த்திறனையும் பிரதிபலித்தது. அவருடைய மிகப்பெரிய சாதனைகளில் ஒன்று வடமேற்கு பகுதிகளை வெற்றி கொண்டு ஜம்ரூத், பெஷாவர், கைபர் கணவாய் போன்ற பகுதிகளையும் கைப்பற்றி ஆப்கானியர்களின் ஆக்கிரமிப்புகளை தடுத்து சீக்கிய பேரரசை பாதுகாத்த ஒரே வீரமிகு தளபதி அவர் மட்டும்தான் என்றால் மிகையல்ல. ஆப்கானியர்கள் அவர் மீது எவ்வளவு பயம் கொண்டிருந்தார்கள் என்றால், அவர்களின் தாய்மார்கள் குழந்தைகளை அடக்க அமைதியாயிரு, இல்லையெனில் நல்வா வந்து விடுவார் என்று சொல்லுமளவிற்கு அவர் மீது பயம் கொண்டிருந்தார்கள். முல்தான், காஷ்மீர், ஹசாரா போன்ற முக்கிய பகுதிகளை சீக்கிய பேரரசுடன் இணைப்பதில் அவருடைய பங்கு மிகவும் முக்கியமானது. நல்வா வெறும் போர் வீரர் மட்டுமல்ல, திறமையான நிர்வாகியும் கூட. ஹரிப்பூர் போன்ற நகரங்களை அமைத்து புதிய குடியேற்றங்களை உருவாக்கினார். நல்வாவின் வரலாற்றின் மிக முக்கியமான போர் ஆயிரத்து எண்ணூற்றி முப்பத்தி ஏழில் நடந்த ஜம்ரூத் போர். அதில் அவர் தோஸ்த் முகமது கானின் ஆப்கானிய படைகளை தாக்கி கடைசி வரை போராடி சீக்கிய பேரரசின் கொடியை கைபர் கணவாயில் பறக்கவிட்டார். ஒரு சிறந்த போர் வீரனாக மட்டுமல்லாமல் பாரதத்தின் எல்லைகளை காப்பாற்றியதில் முக்கிய பங்கு வகித்த சர்தார் ஹரிசிங் நல்வாவின் வீரமும் தியாகமும் காலத்தால் அழியாதவை. வரலாற்றின் பொன் எழுத்துக்களால் எழுதப்பட வேண்டியவை. அந்த மாவீரனுக்கு தேசியவாதியின் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.